நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் விவசாய நிலங்களையும் நிலத்தில் குடியிருக்கும் வீடுகளுக்கு இழப்பீடு தராமல் விரட்டுவதாக, நிலத்தை அபகரிக்கும் நோக்குடன் செயல்படுவதாகவும் விவசாயிகள் குற்றச்சாட்டு. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா தர்மத்துப்பட்டி அருகே மதுரை ஒட்டன்சத்திரம் தேசிய நெடுஞ்சாலை அமைக்கும் பணியில் கடந்த இரண்டு வருடங்களாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தேசிய நெடுஞ்சாலையில் தர்மத்துப்பட்டிக்கும் பன்றிமலைக்கும் செல்வதற்காக இணைப்பு சாலை அமைக்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. இப்பகுதியில் சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் விவசாயம் செய்தும் விவசாய கூலிகளாகவும் வேலை பார்த்து அவர்களுக்கு ஏற்றாற்போல் வீடுகளும் கட்டி வசித்து வருகின்றன. தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் விவசாயம் செய்து வரும் விவசாயிகளுக்கும் வீடு கட்டி குடியிருந்து வரும் பொதுமக்களுக்கும் எந்த ஒரு இழப்பீடு தொகையும் வழங்காமல் தொடர்ந்து வீடுகளை காலி செய்ய வேண்டும், விவசாய நிலங்களை விட்டுச் செல்ல வேண்டும் என கூறி வருவதாகவும் மாவட்ட ஆட்சியர், கோட்ட ஆட்சியர், வட்டாட்சியர் உள்ளிட்ட அனைத்து அரசு அதிகாரிகளிடமும் புகார் அளித்தும் எந்த ஒரு பயனும் இல்லை. இதனால் வீட்டின் முன்பு பந்தல் அமைத்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு அதிகாரிகளின் அராஜகத்தை கண்டித்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும், அப்பொழுது அதிகாரிகள் வந்து உங்களுக்கு இழப்பீடு தொகை வழங்குவோம் என்று கூறிவிட்டு சென்றதாகவும், இதையடுத்து நேற்று அனைவரும் வேலைக்கு சென்ற பிறகு நெடுஞ்சாலைத்துறை வட்டாட்சியர் மற்றும் அதிகாரிகள் துணையோடு வீடுகளை இடிப்பதற்காகவும் தென்னை மரங்களை அகற்றுவதற்காகவும் ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு நிலத்திற்குள் சென்றுள்ளனர். வீட்டில் இருந்த பெண்கள் அவர்களிடம் பேசிய பொழுது அவர்கள் பெண்களை மிரட்டி உடனடியாக மரக்கன்றுகளை அகற்றுவோம், அனைத்தையும் நீதிமன்றத்தில் பேசிவிட்டோம், பணமும் கட்டிவிட்டோம், ஆகவே உங்களிடம் பேசுவதற்கு எதுவும் இல்லை என்று கூறி மிரட்டல் விடுத்ததாகவும், இதையடுத்து கிராம பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடியதால் அதிகாரிகள் அங்கிருந்து சென்று விட்டதாகவும் பாதிக்கப்பட்ட நபர்கள் கூறுகின்றனர். மேலும் அவர்கள் கூறும் பொழுது இப்பகுதியில் சுமார் அறுபது குடும்பங்கள் வசிக்கின்றன. அதேபோல் சாலையை ஒட்டி நல்லாள் சக்திவேல், நல்லதம்பி, விஜய் உள்ளிட்ட ஒன்பது குடும்பங்களும் அதில் பனிரெண்டு குழந்தைகளும் மொத்தம் நாற்பது பேர் தனித்தனியாக வீடு கட்டி சுமார் இருநூறு ஆண்டு காலத்திற்கும் மேலாக வசித்து வருகிறோம். அதேபோல் சவுந்தரபாண்டி, சுருளி பெருமாள் உள்ளிட்ட ஐம்பத்தி எட்டு குடும்பங்கள் ஆறுதலை கிணறு அமைத்து விவசாயம் செய்து வருகின்றனர். நாங்கள் சாலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. எங்களது கோரிக்கை விவசாயம் செய்து வைத்துள்ள தென்னை மரங்களுக்கு இழப்பீடு தொகையும் நாங்கள் கட்டி குடியிருந்து வரும் வீடுகளுக்கு இழப்பீடு தொகையும் மட்டுமே நாங்கள் கேட்கிறோம். ஆனால் தொடர்ந்து பல்வேறு அரசு அதிகாரிகள் வந்து மிரட்டல் விடுத்த வண்ணம் உள்ளனர். பெண்கள் மற்றும் குழந்தைகளை வைத்துக் கொண்டு தினமும் அச்சத்தோடு வாழ்கிறோம். ஆகவே தமிழக அரசு எங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். அதே போல் எங்களது வாழ்வாதாரத்திற்கு நாங்கள் தொடர்ந்து குடியிருந்து வரும் இடத்திற்கும் இழப்பீடு தொகையை வழங்குங்கள் என்றுதான் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் என பெண்கள் கண்ணீர் மல்க பேட்டியளித்தனர்.
தாத்தா அவங்க எல்லாம் இருந்திருக்காங்க. இதில் வந்து ஹைவேக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இது இந்த நிலம் வந்து எங்களுக்கு இது இனாம நிலம் விட்டது, இதை வந்து ஹைவேக்காரவங்க அறநிலைத்துறைக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி அவங்களும் உள்ளே வர்றாங்க அப்படின்னு சொல்லி வர்றப்ப எங்களுக்கு நாங்கள் இதில் காலங்காலமாக இருந்துரும். இருந்ததுனால எங்களுக்கு உண்டானதை நாங்கள் ஹைவே ரோடு போ போட வேணாம், அது இது நாங்கள் எதுவுமே சொல்லலை. எங்களுக்கு உண்டானது பயிர் இழப்பீடு. பயிர் இழப்பீடு எங்களுக்கு வீட்டு மனை இருக்குது, ரெண்டு வீடு, நாற்பது தென்னை நாற்பத்தஞ்சு தென்னை மரம் எல்லாம் போகுது. அந்த உண்டான பயிர் இழப்பீடை எங்களுக்கு கொடுத்துட்டு நீ நிலத்து இழப்பீடை வேணும்னா கோர்ட்டில் கட்டட்டும், நாங்கள் அது கேஸ் போட்டு அதை வாதாடி நாங்கள் வாங்கிக்கிறோம். எங்களுக்கு உண்டான பயிர் இழப்பீடை கொடுத்துட்டு அவங்க ஹைவேக்காரங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணணும்.
இல்லை தம்பி, இப்போ வந்து இவங்க எவ்வளோ நாளாக இந்த இது இது பண்ணுறாங்க? இல்லை உங்ககிட்ட நேரடியாக வந்து நாங்கள் பணம் கொடுத்துறோம் அப்படின்லாம் வந்து பேச்சுவார்த்தைக்கு வரலையா?
இல்லை, ஆறு மாதமாக இன்னும் அந்த மாதிரி எதுவும் பேச்சுவார்த்தைக்கு யாருமே வரல.
ம்.
வந்து இது மாதிரி அறநிலைத்துறை உள்ளே வரவும் இவங்க ஹைவேக்காரவங்க அறநிலைத்துறைக்காரங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி அங்கிட்டு தான் பேசுகிறாங்க.
உள்ளிருப்பு போராட்டம் வச்சு அதுவும் நடத்தல.
உள்ளிருப்பு நாங்கள் போராட்டமும் பண்ணினோம். போராட்டம் பண்ணினதுக்கு கன்னிவாடி இன்ஸ்பெக்டர் வந்து நான் உங்களுக்கு இந்த போ தாசில்தார் எல்லா பேருமே வந்து இந்த பேச்சு நடத்தி இன்ஸ்பெக்டர் வந்து இந்த பொறுப்பு நானாச்சு அப்படின்னு சொல்லி இதை நான் உங்களுக்கு முடிச்சு தர்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு போவோம்.
தாசில்தார்.
சரின்னு சொல்லி தாசில்தார் திண்டுக்கல் தாசில்தார் அவங்க அங்கே வர சொல்லியிருந்தாங்க பேச்சுவார்த்தைக்கு. அங்கே பேச்சுவார்த்தைக்கு போகவும் நான் இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளே நான் இந்த இதை தீர்மானம் உங்களுக்கு ஏற்படுத்தி தர்றேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் இருந்தாங்க. ரெண்டு மாதம் ஆகி போச்சு, அந்த தீர்ப்பு வரல. இப்போ இதில் ஆடியோவில் விசாரணை நடக்குது. நாலு விசாரணைக்கு போனோம். நாலு விசாரணைக்கு.